அனைவருக்கும் வணக்கம். முகூர்த்த ஜோதிடம், எலெக்ஷனல் அஸ்ட்ராலஜி. முகூர்த்த ஜோதிடம் என்பது புதிய காரியத்தை தொடங்குவதற்கான சிறந்த நேரத்தை நிர்ணயிக்கும் ஜோதிட கிளையாகும். திருமணம், உபநயனம், விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குதல், வீடு அல்லது கட்டிட நிர்மாணம், மருத்துவமனையில் சேரும் நேரம், அறுவை சிகிச்சை, மத அல்லது சமூக நிகழ்ச்சிகள், கார் வாங்குதல், பள்ளி அல்லது கல்லூரியில் சேருதல், பணியில் சேருதல் அல்லது பொறுப்பை ஒப்படைத்தல் போன்ற அனைத்து முக்கிய நிகழ்வுகளுக்கும் இது பயன்படுகிறது. முகூர்த்த ஜோதிடத்தின் நோக்கம் நிகழ்வை தொடங்கும் நேரத்தில் ஏற்படும் தீய கிரக பின் விளைவுகளை தவிர்த்து அதனை நன்மையாக்குவதாகும். இதற்காக நட்சத்திரங்கள், திதி, வார நாள், லக்னம், அதன் நட்சத்திரம், உபநட்சத்திரம் மற்றும் அதற்கு சம்பந்தமான நல்லது கெட்டது போன்ற அனைத்து கிரக பாதிப்புகளும் வேத மற்றும் மேற்கு முறைகளில் பார்வைகளும் கவனமாக பரிசீலிக்கப்படுகின்றன. இத்துடன் முகூர்த்த ஜோதிடத்தை முடித்துக் கொள்வோம். இனி அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.